Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the rising of the shield hero season 4 episode 7 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போ சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியோ சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rising of the shield hero season 4 episode 7. நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற பேரியரை டிசேபிள் பண்ணால் மட்டும்தான் ஷிப்பில் இருக்கிற அவனோட ஆளுங்க இந்த லேண்ட்லேயே கால் வைக்க முடியும். ஷிப்பில் இருக்கிறவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் லேண்டு கிட்ட வர முடியலையே ஷிப்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதான் நம்ம ஹீரோ நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா. நஃபோமி எங்க அப்படின்னு சொல்லிட்டு சைன் வந்து டெலிபோர்ட் ஆகி அந்த இடத்துக்கு வர ஆல்ரெடி அங்கே வச்சிருந்த இவங்களுக்கான ட்ரெஸ் எல்லாத்தையும் எல்லாருமே போட்டுக்கிறாங்க. அப்போ கேலியன் ஏதோ ஒரு மார்பில் கொண்டு போறவோ இது என்ன நம்ம ஹீரோ கேட்டா வாட்டர் கார்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இதுதான் ப்ரூஃப்னு கேலியன் சொல்றான். இந்த சாக்குரா லோமினா நைட் எல்லாம் பிரைட்டா ஷைன் ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செடினா இவங்களுக்கு explain பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா. அவங்க போட்ல என்ன ஃபிஷிங் பண்றாங்களா நம்ம ஹீரோ கிட்ட இல்ல சீவீட்ஸை கலெக்ட் பண்றாங்கன்னு செடி நான் சொல்றேன். போர்ட் இங்க இருந்து தூரமா இருக்கு, ஈஸியா ஷிப்ல போயிடலாம், பட் நோட்டீஸ் பண்ணிருவாங்க ஆளுங்க அப்படிங்கிறதுனால நடந்தே இவங்க போய்கிட்டு இருக்காங்க. எம்பரரோட கிளானை வந்து ஹானர் பண்ற மாதிரி பாக்குறதுக்கு ராஃப் மாதிரியே நிறைய டால்ஸ் அந்த இடத்துல இருக்கு. இவங்க போய்கிட்டு இருக்கிற வழியில ஒரு மான்ஸ்டர் ஆளை அட்டாக் பண்ணிட்டு இருக்கப்போ எல்லாரும் வேடிக்கை தான் பாக்குறாங்க. கேலியன் போய் ஹெல்ப் பண்றேன்னு போறான். ரஃப்டாலியா நஃபோமி நீங்க ரெண்டு பேரும் எதுவோ பண்ணிடாதீங்க அப்படின்னு செடி நான் சொல்றேன். கேலியன் ஒரே அட்டாக்ல அந்த மான்ஸ்டர் கொன்றுதான். காப்பாத்தப்பட்ட அந்த சின்ன பையன் பயந்து ஓடிட்டு இருக்கான். அரசரோட ஆர்டர் எடுத்து எப்படி நீங்க இப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே சோல்ஜர்ஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ண வரவும் நாங்க ஒன்றும் அந்த மான்ஸ்டர் கொல்லலையே, வேற ஒரு மான்ஸ்டர் இன்னொரு மான்ஸ்டர் கொன்னுச்சு, இதுக்கு எப்படி நாங்க பொறுப்பாவோம் அப்படின்னு செடி நான் கேட்கறேன். பொய் சொல்லாதீங்க, எம்பரர் ஆர்டரையே நீங்க மதிக்காம இருக்கீங்களான்னு கேட்கவும் வாட்டர் டிராகனோட சர்வெண்டா அப்படின்னு சொல்லி கேலியன் கழுத்துல இருக்கிற அந்த மார்பிளை பார்த்துட்டு சோல்ஜர்ஸ்லாம் அமைதியா அங்க இருந்து போறாங்க. ஹலோ யங் லேடி, எல்லாரும் பயந்துட்டு இருக்கிற நேரத்துல நீ மட்டும் தைரியமா அந்த பையனை காப்பாத்திருக்க அப்படின்னு ஒருத்தன் வந்து நிக்கிறான். என்னோட பேரு முருசம்மா, என் கூட டீ குடிக்க வரீங்களா நம்ம கேட்கவும் அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு செடி நான் சொல்றேன்.
எங்களுக்கு
நீங்களும் அழகா இருக்கீங்க, நீங்களும் டீ குடிக்க வாங்க நம்ம செடினாவையும் கவர் பண்ண ட்ரை பண்றான். ஆல்ரெடி என் மனசை நான் வேற ஒருத்தருக்கு பறி கொடுத்துட்டேன்னு செடி நான் சொல்லிட்டு அவனை கரண்ட் ஷாக்க வச்சு மயங்க வச்சிருந்தா. அப்ப கூட்டத்துக்குள்ள சோல்ஜர் மாதிரி இருக்கிற ஒருத்தன் இவங்களை நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப இருக்கிற கரண்ட் எம்பரர் வந்துட்டு லிவிங் திங்ஸை கொல்லக்கூடாதுன்னு ஆர்டர் கொடுத்திருக்காரு. ஈவன் அது மான்ஸ்டரா இருந்தாலும் கொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் explain பண்றேன். அதனால தான் கேலியன் ஒரு மான்ஸ்டர், அவனை பனிஷ்மெண்ட் பண்ண முடியாதுன்னு அவனை வச்சு அட்டாக் பண்ணியா நம்ம ஹீரோ கேட்கறான். ஸோ அதனால தான் இந்த கண்ட்ரில ஈவன் ஃபிஷிங் கூட பண்ண முடியாம இருக்கு. இப்படி இருந்தா மக்கள் உயிர் வாழ்றதுக்கே கஷ்டமா இருக்குமே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா அங்க இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. டாக்ஸுங்கிற பேர்ல கவர்மெண்ட் ஆளுங்க நிறைய பணத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க. மேபி இதையே நமக்கு அட்வான்டேஜா யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரி நான் எதையோ நோட்டீஸ் பண்ணி அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எங்கேயோ கூட்டிட்டு போறேன். ஒரு இடத்துல திரும்பின உடனே இன்விசிபிள் மேஜிக் போட்டு எல்லாரும் மறையவும் பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்தவன் நான் உங்களோட எதிரியில ப்ளீஸ் உங்களை ரிவீல் பண்ணுங்க, நான் உங்களை welcome பண்ண தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும் இவன் மட்டும் போய் சொன்னா கொன்றுவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தானே ரிவீல் பண்றாங்க. என் பேரு லோமினஸ், இந்த சிட்டி மேயரோட பையன் அப்படின்னு சொல்லவும் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வா நம்ம ஹீரோ சொல்றான். ஃபார்மாலிட்டிலாம் வேணான்னு ரஃப்டாலியா சொல்லவும் உங்க ஹெல்ப் எங்களுக்கு தேவை அப்படின்னு அவன் சொல்லவும் லிவிங் திங்க கொல்லக்கூடாது அந்த விஷயத்துலயா நம்ம ஹீரோ கேட்கவும் அது மட்டும் கிடையாது இந்த கவர்மெண்டே ஒரு ஈவிலா இருக்கு அப்படின்னு லோமினஸ் சொல்லவும் ஸோ இப்ப இருக்கிற எம்பரரை பத்தி உனக்கு ஹாப்பி இல்லைன்னு கேட்டா மத்தத மேன்ஷன்ல போய் பேசலாமா நம்ம கேட்கறான். இது எதுவும் ட்ராப் இல்லையா நம்ம ஹீரோ கிட்ட அப்படிலாம் இல்ல அப்படின்னு நம்ம சொல்றான். ஸோ இப்போ அந்த ஊரோட மேயர் வீட்டுக்கு இவங்க போறாங்க.
நான் தான் ரால்வா அந்த சிட்டியோட மேயர் அப்படின்னு சொல்லி அவன் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ரஃப்டாலியாவை பார்த்துட்டு நீங்க பார்க்க உங்க அப்பா மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்லுவோம். எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வா கேட்கறா. வாட்டர் டிராகனோட ஃபார்மர் மீக்கோ தானே நீங்க அப்படின்னு சொல்லி செடினாவியும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. லேடி ரஃப்டாலியாவை சேஃபா ப்ரொடெக்ட் பண்ணதுக்கு thanks shield hero அப்படின்னு அவன் சொல்றான். சரி எங்க கிட்ட இருந்து என்ன ஹெல்ப்பா எதிர்பார்க்கறீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்டா லேடி ரஃப்டாலியா அந்த த்ரோனை கைப்பற்றி இந்த மோசமான கவர்மெண்ட்டுக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும்னு சொல்லுவோம். எங்களுக்கு த்ரோன் மேலெல்லாம் ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு போக தான் நாங்கள் இந்த இடத்துக்கே வந்தோம். அதை சொல்லிட்டு நாங்கள் இங்க இருந்து கிளம்பிடுவோம் நம்ம ஹீரோ சொன்னா.
அது
எனக்கு நல்லாவே தெரியும். பட் இவங்க எம்பரர் ஆனா இப்ப இருக்கிற கரண்ட் எம்பரர் ஒரு பப்பட்டா தான் இருக்கிறாரு. பட் லேடி ரஃப்டாலியா ஒரு ட்ரூ எம்பரரா இருப்பாங்க. லேடி ரஃப்டாலியாவோட அப்பாவோ அதை தான் கண்டிப்பா ஆசைப்பட்டிருப்பாருன்னு சொல்லவும் இந்த இடமே வேணான்னு தானே அவர் வேற இடத்துக்கு போயிட்டாருன்னு ரஃப்டாலியா கேட்கவும் ரஃப்டாலியாவோட அப்பா தான் அடுத்து த்ரோன்ல இருந்திருப்பாரு. பட் அந்த த்ரோனுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் மோசமான விஷயங்களை பண்ணிருப்பாங்க. இந்த கண்ட்ரில இருந்தா கண்டிப்பா ஒரு மோசமான எண்டிங் தான் வரும்னு உங்க அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் அவர் இந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
கண்ட்ரி
ரொம்ப மோசமாயிடுச்சு, நீங்க தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லவும் என்ன பண்ணும் உங்க பிளான் என்ன நம்ம ஹீரோ கேட்டா லைட் ஹவுஸ்ல இருக்கிற எம்பரரோட ஆளை ஃபர்ஸ்ட் எலிமினேட் பண்ணணும்.
என்ன
நிறைய ட்ரூப்ஸ் அங்க வெயிட் பண்ணுவாங்க. பட் நம்ம சைடும் ஆளுங்க இருக்காங்க. இந்த டவுன் மக்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லவும் ரஃப்டாலியாவும் மீகோ அவுட்ஃபிட்டை ரெடியா வச்சுக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். நான் அதை போட்டா திரும்ப பிரச்சனைவா யோசிச்சா எப்படியா அவங்க நம்மள அட்டாக் பண்ண வராங்க. ஈவன் இவங்க சொல்லலைனாலும் லைட் ஹவுஸ் போயிட்டு நம்ம அந்த பேரியரை உடைக்க அங்க இருக்கிற செக்யூரிட்டி கூட ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அவங்க கண்ணில் இருக்கிற அந்த லுக்கை பாரு, ஏதாச்சும் ஒரு ஹோப்புக்காக தான் அவங்களும் ஏங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும் சரின்னு ரஃப்டாலியாவும் மேக்கப் அவுட்ஃபிட்டை போடுறா. எம்பரர் நீங்க தான் எங்களை வழி நடத்தணும்னு ரஃப்டாலியாவை ஆல்ரெடியே எம்பரர்னு இவங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரௌட் சிட்டிசன்ஸ் ஆஃப் கியூட்டன்ல உங்களோட உண்மையான எம்பரர் உங்களுக்கு திரும்ப வந்துட்டாங்க. இந்த ஈவல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு முடிவை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ஆமா முடிவை கொண்டு வருவோம் அப்படின்னு எல்லாரும் சீர பாக்குறாங்க. நஃபுமி அட்லா பேசுற மாதிரி பேசி அவங்கள ஃபயர் அப் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்கறா.
சரி
ஓகே நான் லீட் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் ரஃப்டாலியாவோ சொல்றா. இது எம்பரரோட பர்சனல் இடம், உள்ள வரக்கூடாது அப்படின்னு சோல்ஜர் சொன்னா ட்ரூ எம்பரர் இங்க வந்திருக்காங்க வழிய விடுறான்னு சொல்லவும் ஃபால்ஸ் எம்பரரும் ஸ்பிரிட் ஹோல்டரும் வந்திருக்காங்க கொல்லுங்க அப்படின்னு சொல்லி இப்போ சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோவோட ஷீல்டு பவர் எல்லாத்தையும் ஈஸியா அவங்க வச்சிருக்கிற வெப்பனை வச்சு டிஸ்ட்ராய் பண்றாங்க. பட் நம்ம ஹீரோ ஃபிளாஷ் பேங்கை யூஸ் பண்ணி மத்த எல்லாரையும் நம்ம ஹீரோ போஸ்ட் பண்ணி விடுறான். ட்ரூ எம்பரரை ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லவும் சரி லோமினஸும் அவளை ஃபாலோ பண்ணி அவளுக்கு சேஃபா போறான். ஸோ இதுதான் அந்த லைட் ஹவுஸா பேரியர் இருக்கிறது நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா ஃபால்ஸ் எம்பரரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் ஆள் அந்த இடத்துக்கு பியர்காக்கு எம்பரரோட பிளெஸிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிளெஸிங் பவரை அவன் ஆக்டிவேட் பண்ணுவோம்.
வரா
ஹீரோ மத்தவங்களுக்கு கொடுத்த பூஸ்ட் கேன்சல் ஆயிருது. அது சாக்குரா பவர்னால மேக் பண்ணப்பட்டது, ஸ்பிரிட் இம்ப்ளிமெண்ட்ஸை வீக் பண்ணும் அப்படின்னு சொல்லி மேயர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான். அந்த பியர்கா வந்து மேயரை ஈஸியா அடிச்சு போட்டுருதான். ஈவன் நம்ம ஹீரோவால மேஜிக்கு கூட யூஸ் பண்ண முடியல. அந்த துரோகிங்களை கொல்லுங்க அப்படின்னு சொல்லி பியர்கா கொல்றான். டக்குன்னு செடினா அவளோட பவரை யூஸ் பண்ணி எல்லாரையும் அட்டாக் பண்றான். நானும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேலியனும் இங்க வந்து ஹெல்ப் பண்றான். நீ தானே மேக் ஆஃப் ஸ்லாட்டரர், நீ எங்களை எதிர்க்கிறியான்னு பியர்கா கேட்கவும் நான் ஆல்ரெடி உங்களை எதிர்க்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு செடினா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. ரஃப்டாலியாவும் நம்ம ஹீரோவையும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ண டக்குன்னு செடினா அதை தடுக்கிறா. பியர்கா அந்த பேரியரை போட்ட உடனே எம்பரர் சைடு இருக்கிற ஆளுங்க எல்லாம் அந்த பேரியருக்குள்ள பூஸ்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்க பவர் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ எல்லாருமே அந்த மொத்த பவரையும் சேர்த்து பியர்காக்கு கொடுக்குறாங்க. பியர்கார் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிட்டான். நம்ம ஹீரோவால அவன் ஷீல்டு பவர் எதையுமே யூஸ் பண்ண முடியல.
எம்பரர் யாரை பிளஸ் பண்றாங்களோ அவங்களால இந்த என்சாண்டட் வெப்பனை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மேயர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். ஃபால்ஸ் எம்பரர் என்ன இவ்வளோதான் அவன் ஸ்ட்ரென்த்தா அப்படின்னு சொல்லி பியர்கா ரஃப்டாலியாவை கொல்ற மாதிரி போயிருந்தான். இதை யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி முரமாசா அப்படிங்கிறவன் நம்ம ஹீரோட்ட ஒரு ஷீல்டு கொடுக்கவும் சாக்குரா எம்பரர் ஸ்டோன் ஷீல்டுன்னு இதுல காட்டுது. முரமாசா எங்களுக்கே துரோகம் பண்றியா, ஏன் ஃபால்ஸ் எம்பரர் பக்கம் சேர்ந்தான் பியர்கா கேட்டா. நான் ஒன்னும் துரோகம் இல்ல, அழகான பொண்ணுங்க எங்க இருக்காங்களோ அங்கதான் நான் இருப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான்.
ட
சாக்குரா ஸ்டோன் ஷீல்டை யூஸ் பண்ணவோ பேரியர்க்குள்ளேயே நம்ம ஹீரோவால அவன் ஆளுங்களுக்கு பூஸ்ட் கொடுக்க முடியுது. அவன் ஷீல்டு பவரும் ஒர்க் ஆகுது. அதை வச்சு நம்ம ஹீரோ அட்டாக்கும் பண்றான்.
ட
ரஃப்டாலியாவும் போயிட்டு இப்போ ஈஸியா அட்டாக் பண்றா. கேலியன் போயிட்டு அந்த பேரியரை உடைக்கிறதுக்காக போறான். பேரியர் டெஸ்ட்ராய் ஆனதுனால பியர்காவோட பவர் இப்ப போயிடுச்சு. டிராகன் வைன் மிராக்கலை கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு செடினா இங்க ஒரு பெரிய பவரை கேஸ் பண்ணிட்டு ரெடியா நின்னுட்டு இருக்கா. Water dragon Sakura luminous destroying wave அப்படின்னு சொல்லி செடினா அட்டாக் பண்ணி ரஃப்டாலியாவும் வந்து இப்ப பியர்காவை ஈஸியா தோக்கடிச்சிருந்தா. நம்ம சாதிச்சிட்டோம், ட்ரூ எம்பரர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வில்லேஜர்ஸ் எல்லாம் இந்த வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. பேரியரை உடைச்சதுனால இப்ப ஷிப்ல இருக்கிற ஆளுங்களும் போர்ட்டுக்கு ஒரு வழியா வந்துருந்தாங்க. நான் ஃபார் மீ அப்படின்னு சொல்லி அட்லாவோ ஃபீலாவோ ஓடி வந்தா அவங்களுக்கு முன்னாடி சைன் ஓடி வந்து நம்ம ஹீரோவை கட்டி பிடிக்கிறா. டெலிபோர்ட் ஆகி இங்க வந்துட்டியா நம்ம ஹீரோ கேட்கறான். நான் தான் அவரை ஃபர்ஸ்ட் கட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அட்லா ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. அட பாவி, உனக்குன்னு ஒரு ஹைரம் வச்சிருக்கியா அப்படின்னு முரமாசா பொறாமப்படவும், மாஸ்டர் நீங்களான் வெப்பன் ஷாப் கார் பார்க்க எல்ஹார்ட் எப்படி இருக்க அப்படின்னு முரமாசா கேட்க, இவனா நீ சொன்ன அந்த தரமான மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்க, எந்த பொண்ணுங்களும் என்ன கண்டுக்கிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் கதறிட்டு இருக்கான்.
கவும் ர ர க
யாரும் அவனை கண்டுக்கல, என்னைய விட்டு போவாதீங்க அப்படின்னு சொல்லி அவன் ஃபாலோ பண்ணி போறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
எம்.
எம்பரராக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக வந்த இடத்துல கடைசியில இப்போ ரஃப்டாலியா தான் எம்பரர் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் கதையே இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.